அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரிசல்ட் எப்போ வரும், ரிசல்ட் நவம்பர் மாதம் வந்துடுமா? அப்போ ரிசல்ட் நவம்பர் மாதம் வந்துச்சுன்னா நமக்கு போஸ்டிங் எப்போ போடுவாங்க, டிசம்பரில் போஸ்டிங் கொடுத்துருவாங்களா? ஏன்னா அதுதான் கவர்மெண்ட்டோடைய டார்கெட். என்னென்னா நவம்பர் ரிசல்ட் பார்த்திங்கன்னா நவம்பருக்குள்ளே ரிசல்ட் கொடுத்துட்டு டிசம்பரில் பார்த்திங்கன்னா போஸ்டிங் கொடுக்குறது தான் ஏற்கனவே கல்வி அமைச்சர் சொல்லியிருந்தார். ஏற்கனவே நம்ம பத்திரிகை செய்தியிலலாம் பார்த்தோம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஏன் இந்த மாதிரி சீக்கிரம் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நமக்கு நவம்பரில் ரிசல்ட் விட்டு டிசம்பரில் போஸ்டிங் கொடுத்தா தான் அடுத்த மாணவர்கள் பார்த்திங்கன்னா நம்ம பொது தேர்வுக்கு தயார் செய்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்கன்னா சீக்கிரமாக ரிசல்ட்டு சீக்கிரமாக ஏற்கனவே சீக்கிரமாக நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா ஆன்சர் கீ கொடுத்துட்டாங்க. ஸோ ரிசல்ட்டும் அதே பார்த்திங்கன்னா நமக்கு சீக்கிரமாக வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நவம்பர் எண்டுலேயே நமக்கு பார்த்திங்கன்னா ரிசல்ட் வரதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணுங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ரெடி ஆயிருங்க. ஏன்னா ரிசல்ட்டோடய என்ன பண்ணிடுவாங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டும் கொடுத்துருவாங்க. அதான் இங்கே டேரெக்டாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள், நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். So written examination mark publish Teacher Requirement Board website along with the list of candidate verification of original documents. So original document verification டாக்குமெண்ட்ஸோடு உங்களுக்கு என்ன பண்ணிடுவாங்கன்னா ஃபைனல் ரிசல்ட்டை விட்ருவாங்க. ஏன்னா சில எக்ஸாம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் விட்டுட்டு அதுக்கப்புறமா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லேட்டாக போடுவாங்க. குரூப் 1 குரூப் 2 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா. ஆனால் இப்போ இதில் டிஆர்பி பொறுத்த வரைக்கும் PGTRB பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா ரிசல்ட்டோடவே உங்களுக்கு ஃபைனல் சிவி லிஸ்ட்டும் போட்டுருவாங்க. ஸோ யாரெல்லாம் சிவிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி. அப்போது சிவி லிஸ்ட்டுக்கு நமக்கு கூப்பிடும்போது எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு தமிழில் பார்த்தீங்கன்னா 250 வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு 500 பேரை கூப்பிடுவாங்க. ஸோ 500 பேரை சிவி கூப்பிடுவாங்க. அதில் டாப் மார்க்கை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. டாப் மார்க் நீங்கள் ஜென்ரல் மார்க் வாங்கிட்டீங்க அப்படின்னா யாரும் உங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் நடுவில் இருக்கீங்க, 75 to 90 மார்க்ஸ்க்குள்ளே இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபில்டர் ஆகிறதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சில விஷயங்களில் சில சப்ஜெக்டில் பார்த்தீங்கன்னா வெறும் 75 கூட போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுடைய கேட்டகரி பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன கேட்டகரியில் இருக்கீங்க அதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரிசல்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவாக வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் யாரெல்லாம் 75 அபவ் வாங்கியிருக்கீங்களோ நீங்கள் தைரியமாக இருக்கலாம். நீங்கள் என்ன பண்ணலாம்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு ரெடி ஆகிடலாம். ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு ரெடி ஆகிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா சில டாக்குமெண்ட்ஸ் நம்ம கீழே கொடுத்துருக்காங்க. அந்த என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நான் இன்னொரு காணொலியில் போடுறேன். நீங்கள் சில மேஜர்ஸ் சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா கிராஸ் மேஜர் படிச்சிருப்பீங்க. ஸோ கிராஸ் மேஜர் படிச்சிருக்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக உங்களுடைய சில ஈக்குவலன்ஸ் வாங்கி வச்சுக்கணும். ஏன்னா ஈக்குவலன்ஸ் என்பது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஈக்குவலன்ஸ் வாங்கி வச்சா மட்டும்தான் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே போஸ்டிங் கொடுப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பயாலஜி, நீங்கள் பாட்னி எக்ஸாம் எழுதிருக்கீங்க, ஆனால் நீங்கள் மைக்ரோ பயாலஜி படிச்சிருக்கீங்க. அப்போ மைக்ரோ பயாலஜிக்கும் பாட்னிக்கும் என்ன இருக்குது, அதுக்கு ஈக்குவலன்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஈக்குவலண்ட்டு வாங்கி வச்சுக்கணும். ஸோ அதேமாதிரி நிறைய சப்ஜெக்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ரிலேட்டடான ஈக்குவலண்ட்டை வாங்கி நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் பிஸ்னஸ் மேக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று படிச்சிருப்பீங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, மேத்தமெட்டிக்ஸ் எழுதிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் காமர்ஸ் எழுதிருப்பீங்க, ஆனால் நீங்கள் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் படிச்சிருப்பீங்க. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சுக்கணும். ஏன்னா ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சா தான் நமக்கு போஸ்டிங் கிடைக்கும், இல்லைனா நமக்கு போஸ்டிங் கிடைக்காது. அது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா நமக்கு நிறைய பேர் இப்போ கூட ஈக்குவலண்ட் சப்மிட் பண்ணாமல் போஸ்டிங் வாங்காமல் இப்போ நிறைய பேர் இருக்காங்க. 2021 எக்ஸாமில் பாஸ் பண்ணி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போய் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லேயும் குவாலிஃபை ஆகி அதில் என்ன பண்ணாங்கன்னா ஈக்குவலன்ட் கேட்டிருப்பாங்க. So certificate verification equivalent submit பண்ணுங்கள், நாம உங்களுக்கு போஸ்டிங் போடுறோம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட ஈக்குவலன்ஸ் இருக்காது, ஈக்குவலன்ட் ஜிஓ இருக்காது. அது வாங்குறதுக்கு நிறைய இதாகும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா முன்கூட்டியே உங்கள் சப்ஜெக்ட் யாராவது கிராஸ் மேஜர் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஈக்குவலன்ட் வாங்கி வச்சிங்க. மற்றபடி மற்ற எல்லாருக்கும் டேரெக்டாக நம்ம மேஜர் படிச்சோம்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. கிராஸ் மேஜர் ஏதாவது கிராஸ் மேஜர் இருந்துச்சுன்னா ஈக்குவலண்ட்டு அதுக்கு உண்டான ஈக்குவலண்ட் வாங்கி வச்சிங்க. நமக்கு கூடிய சீக்கிரத்தில் நமக்கு பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு விடுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நமக்கு நவம்பர்லேயே ரிசல்ட் விட்ருவாங்க. ரிசல்ட் விட்டோடனே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிடுவாங்க. அப்போ அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை நம்ம ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே தயாராக வச்சுக்கிங்க. ஏன்னா நமக்கு ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் என்பது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் ஏதாவது கம்பெனியில் வேலை செஞ்சால் கம்பெனியில் கொடுத்துருப்பீங்க, ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை செஞ்சால் அங்கே கொடுத்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருந்தீங்கன்னா இப்போவே முன்கூட்டியே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வாங்கி வச்சிங்க. ஏன்னா ரிசல்ட் எப்போ வேணால் வரலாம், ரிசல்ட் எப்போ வேணால் வரலாம். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எப்போ வேணால் கால்ஃபார் பண்ணலாம். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கால்ஃபார் பண்ணி 3 நாள்லேயே உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிட்டுருவாங்க. அதிகமான நாட்கள்லாம் டைம்லாம் நமக்கு கொடுக்க மாட்டாங்க, வெறும் 3 நாள் தான் நமக்கு டைம் கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு வெள்ளிக்கிழமை நமக்கு லிஸ்ட்டு போடுறாங்கன்னா மண்டே நமக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் போன வாட்டி நமக்கு பண்ணாங்க. வெள்ளிக்கிழமை நமக்கு லிஸ்ட்டு விட்டாங்க, மண்டே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி காலைல 9 மணிக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி நமக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் நீங்களும் என்ன பண்ணுங்கள், அதேமாதிரி எல்லா சர்டிஃபிகேட் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ்லாம் ரெடி வச்சிங்க. நமக்கு கூடிய சீக்கிரத்தில் ரிசல்ட் வரப்போகுது. நீங்கள் என்ன மார்க் வாங்கியிருக்கீங்களோ அதை கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதுக்குண்டான ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.